omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, கண்ணிலே குடியிருக்கும் காவல் தெய்வமே, நெஞ்சிலே குடியிருக்கும் தேவதேவனே, விண்ணகத்தோர் பூமாரி பொழிந்தனரே, நீ மண்ணகத்தில் அவதரித்த போது இறையை அடைவதற்கு அன்பு மட்டும் போதுமென்றாய். மறைகள் தேவையில்லை, நம்பிக்கை, பொறுமை, காணிக்கை என்றாய். குறைகள் களவதில் உனக்கு நிகர் யாருண்டு? நிறைந்த மனம் கொண்ட சீராளனே போற்றி. குருவை மதிக்கும் வண்ணம் குருஸ்தானத்தை வணங்கினாய். கருவிலிருந்தே எமை காத்து நின்றாய். பொருளை தவிர்த்து அருளை அடைய வழிகாட்டும் எங்கள் குருவே, நின் பதம் பாதம் போற்றி போற்றி. ஓம் சாய்ராம் போற்றி, ஜெய் சாய்ராம் போற்றி, சத்குருவே போற்றி, உன் திருப்பாதமே போற்றி. ஓம் ஸ்ரீ சாய்ராம் துணை. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீங்கள் தேர்வில் தேர்ச்சி பெறுவீர்கள். நீங்கள் தெற்கு திசையிலிருந்து உதவி பெறுவதிலிருந்து வெற்றி பெறுவீர்கள். அதன் மூலம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். எந்த வடிவிலாவது நான் உங்களுக்கு துணை இருப்பேன். முயற்சி செய்யுங்கள், வெற்றி உனக்கே. பாபாவை தரிசிப்பது பூர்வ புண்ணியத்தினால் மட்டுமே சாத்தியமாகும். அது இல்லாதவர்களால் பாபாவை தரிசிக்க இயலாது. நீங்கள் பாபாவை தரிசனம் செய்ய வந்திருக்கிறீர்கள், பாபாவை வணங்குகிறீர்கள் என்றால் அதற்கு முக்கிய காரணம் பூர்வ புண்ணியம். தனது பக்தர்களுக்கு பாபா அனுபவத்துடன் ஞானத்தையும் சேர்த்து தருவார். இதனாலேயே சீரடியில் காலை வைக்கிற சிந்தனையாளர்கள் என்றும் துக்கப்படுவதே கிடையாது. ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும். அது போலத்தான் உன் வாழ்க்கையும். விலகுபவர்களை விட்டுவிடுங்கள், விரும்பி வருபவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். சில உறவு அல்லது இணைப்பு இல்லையெனில் யாரும் எங்கும் செல்வதில்லை. சில மனிதர்களோ அல்லது ஏதேனும் விலங்கினமோ உன்னை தேடி வந்தால் அதை விரட்டி விடாதே. அவைகளுக்கு உரிய மரியாதை செலுத்தி அவைகளை அன்புடன் நடத்து. தாகத்திற்கு தண்ணீர், பசிக்கு உணவு, மானத்தை காக்க உடை மற்றும் அந்நியர்கள் ஓய்வெடுக்க உங்களுடைய தாழ்வாரத்தை தருதல் போன்ற உங்களுடைய செயல்களால் பகவான் ஸ்ரீ saibaba நிச்சயமாக சந்தோஷப்படுகிறார். என்னுடைய பக்தர்களுக்கு இந்த இயற்கையாகவே இந்த குணம் எப்பொழுதும் இருக்கும். உங்களில் அதிர்ஷ்டசாலி எவரோ மற்றும் எவருடைய பாவம் மறைக்கப்பட்டு விட்டதோ அவர்களே என்னை தொழுகின்றார்கள், வணங்குகிறார்கள். நீங்கள் எப்பொழுதும் சாயி சாயி என்று என்னை தியானித்தால் நான் உங்களை ஏழு கடல்களை தாண்டி எடுத்துச் செல்வேன். இந்த வார்த்தைகளில் எவர் நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களே மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். எனக்கு எட்டு முழம் அல்லது பதினாறு முழம் போன்ற பலவித வழிபாட்டு உபகரணங்கள் தேவையில்லை.
எங்கே தூய்மையான பக்தி இருக்கின்றதோ அங்கே தான் நான் இருக்கிறேன். என்னுடைய பக்தர்களின் வீடுகளில் உணவு மற்றும் உடைகளுக்கான பற்றாக்குறை இருக்க முடியாது. நான் இருக்கவும் விடமாட்டேன். அது ஒரு சிறப்பு பண்பாகும். எப்பொழுதும் முழு மனதோடு வேறு எதையும் நினைக்காமல் என்னை தொழும் பக்தர்களின் நலனுக்காக நான் அனைத்தையும் வழங்குவேன். தெய்வத்தின் வடிவத்தை உறுதியாக மனதில் நிறுத்த வேண்டும். மனம் மற்றும் அனைத்து உணர்வுகளையும் நாம் எப்போதும் இறைவனை வணங்குவதற்கு அர்ப்பணிக்க வேண்டும். இதை தவிர வேறு எதுவும் நம்முடைய கவனத்தை கலைக்கக்கூடாது. நீங்கள் எதை வேண்டுமானாலும் விரும்புங்கள், எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள். ஆனால் உங்களுடைய செயல்கள் அனைத்தையும் நான் தான் அறிவேன் என்பதை மறந்து விடாதே. நான் அனைத்து உயிரினங்களின் உள்ளத்தில் உறைந்து அவற்றை ஆட்சி செய்கின்றேன். நானே தாய், நானே அனைத்து உயிரினங்களின் தோற்றம், நானே மூன்று குணங்களின் ஒத்திசைவு, நானே அனைத்து புலன்களையும் இயக்குபவன், நானே படைத்தல் மற்றும் காத்தல் அழித்தல் போன்ற மூன்று தொழில்களையும் செய்கின்றவன். நரகத்திற்கு அழைத்து செல்லும் மூன்று கதவுகள் உள்ளன. ஆசை, காமம், வெறுப்பு, பேராசை இவையெல்லாம் ஆத்மாவை அழிவுக்கு நடத்தும். இவை மூன்றையும் கலைத்தால் ஞானம் அடையலாம். சாயின் பெருமையை விவரிக்க இயலாது. யாரேனும் பாபாவின் தரிசனத்தை பெறச் சென்றால் அவர் கேட்கப்படாமலேயே அவரது கடந்த கால, நிகழ்கால, எதிர்காலங்களின் ஒவ்வொரு விவரத்தையும் உரைப்பார். எல்லா ஜீவராசிகளிடம் அவர் தெய்வீகத்தை கண்டார். நண்பர்களும் பகைவர்களும் அவருக்கு ஒன்றே. அவாவற்றவராகவும் சமன் செய்யப்பட்டவராகவும் இருந்த அவர் தீயோர்க்கு கட்டுப்பட்டு செவி சாய்த்தார். சுபிட்சத்திலும் திருடையான சூழ்நிலையிலும் அவர் ஒரே மாதிரியாக இருந்தார். saibaba உங்களை காப்பாற்றுவார். யோகம், தியாகம், தவம், ஞானம் என்பன கடவுளை அறியும் நெறிகள். இந்த வழிகளில் ஏதேனும் ஒன்றன் மூலம் நீங்கள் அதில் வெற்றி பெற இயலாவிடினும் உங்கள் பிறப்பு வீணேயாகும். யாரேனும் ஏதாவது தீமையை உங்களுக்கு செய்தால் அதற்காக பழிக்கு பழி வாங்காதீர்கள். நீங்கள் ஏதேனும் செய்ய இயலுமானால் பிறருக்கு சிறிது நன்மையை செய்வீராக. நீங்கள் செய்யும் ஒரு நன்மையில் கோடி புண்ணியம் அமைந்திருக்கிறது என்பதை மறவாமல் நன்மை செய்யுங்கள். நல்லதே நடக்கும். காலையில் எழுந்தவுடன் நம் முகத்திலும் நம் மனதிலும் எப்பொழுதும் இன்பமே நிலைத்திருக்க வேண்டும். புன்னகையுடன் எழுங்கள். சிலரும் உண்டு, படுக்கையிலிருந்து கலங்கிய கோபமான மனதோடு எழுந்து வருபவர்களும் உண்டு. அதை செய்யாதே. அமைதியான மனதுடன் உறக்கத்திலிருந்து எழுங்கள். கடவுளையும் குருவையும் நினை. பெற்றோர்கள் படுக்கையிலிருந்து எழுந்தவுடன் ஒருவரை ஒருவர் விமர்சித்தால் கண்டிப்பாக குழந்தைகளும் சண்டையிடுவார்கள். குழந்தைகள் எப்போதும் பெற்றோரை மெருகேற்ற முயற்சி செய்கிறார்கள். அதனால் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு உதாரணமாக இருக்க வேண்டும். நீங்கள் அவர்களுக்கு பயிற்சியின் மூலம் கற்றுத்தர வேண்டும், வெறும் கருத்தையால் அல்ல.
எந்த சூழ்நிலையிலும் கோபத்திற்கும் வெறுப்பிற்கும் இடம் கொடுக்காதீர்கள். யாரையும் வெறுக்காதே. உன்னுள் இருக்கும் வெறுப்பு பிரதிபலிப்பாக மீண்டும் உன்னிடம் வந்து உன்னை தவிக்க வைக்கும். சில கஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்திக்க நேரும். ஆனால் கண்டு கொள்ளாதே. அமைதியாய் மற்றும் தொகுப்பாய் இரு. எல்லோரையும் தெய்வத்தின் உருவங்களாக கருதுங்கள். உங்கள் வணக்கமோ யாரையும் கேலி செய்வதாக இருக்கக்கூடாது. உங்கள் நிபந்தனையற்ற அன்பையும் மரியாதையும் அனைவருக்கும் வழங்குங்கள். உங்கள் அன்பையும் அக்கறையையும் ஒருவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், நடைமுறைக்கு வராத அறிவு ஜீரணிக்கப்படாத உணவு போன்றது. நமக்கு எல்லாமே கடவுள்தான், நமக்கு எல்லாமே saibaba தான் என்று இன்முகத்தோடு எழுந்திருங்கள். அன்றைய நாளை மிகவும் மகிழ்ச்சியாக பாதுகாப்பாக நீங்க உணர்வீர்கள். சாயப்பா உங்களை மிகவும் நேசிப்பார். நம்பிக்கையும் பக்தியும் இருந்தால் கூட தன்னம்பிக்கை இல்லாமல் பெரிதாக எதையும் சாதிக்க முடியாது. அதைப்போல் தன் மீது தன்னம்பிக்கை இருக்கலாம், ஆனால் பக்தி நம்பிக்கை இல்லை என்றால் அதுவும் உதவாது. பக்தியும் தன்னம்பிக்கையும் எதிர்மறை நேர்மறை போன்றது. இவை இரண்டின் கலவையே நம் புனித எண்ணங்களை நிறைவேறச் செய்யும். நம் தன்னம்பிக்கையை மேம்படுத்துவதும் வலுப்படுத்துவதும் தான் நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை. தன் மீது இருக்கும் இந்த நம்பிக்கை அடிமட்டத்தில் இருக்கும் அடித்தளம் போன்றது. அந்த நம்பிக்கையின் அடித்தளத்தில் தன்னிறைவு என்னும் சுவர் கட்டி தன்னிறைவு என்னும் கூரை சேர்க்க வேண்டும். இவ்வாறு கட்டப்பட்ட மாளிகையில் நாம் தன்னை உணர்தல் அடைய வேண்டும். கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றுவது ஞானம் பெற தேவையான ஆன்மீக ஒழுக்கத்தின் ஒரு பகுதியாகும். பாபாவின் பாதங்களில் சரணடைந்தால் அவருடைய கண் பார்வையில் இருந்து நாம் என்றும் தப்பவே முடியாது. அவர் நம்மை பார்த்து கொள்வார். வாழ்க்கையில் சில விஷயங்கள் உன் மனதில் பதிந்திருக்கலாம். ஆனால் அவைகளெல்லாம் அர்த்தம் உள்ளதா நல்லதா என மட்டுமே சிந்தித்து பார். நீ சிந்தித்து இருக்கையில் உனக்கான விஷயங்கள் அப்படி இல்லை என்றால் உன் மனதிலிருந்து அதனை பக்குவப்படுத்தி வெளியே கொண்டு வா. உன்னிடம் நேர்மறையை தக்க வைக்கவே இத்தனையும் உனக்கு கூறுகிறேன். மேடு பள்ளம் என இருமுகம் கொண்டதுதான் வாழ்க்கை. சில விஷயங்கள் உன் மனதில் எதிர்பார்த்து கொண்டிருப்பாய். நடக்க தாமதமாக தோன்றும். ஆனால் அதற்கான அத்தனை யுக்திகளும் செயல்முறைகளும் உனக்குள் ஒரு மாற்றமாய் கொண்டு வந்துவிட்டேன். உணர்வுகளால் உன் முன்னேற்றத்திற்கான காலத்தை நீ உணரப்போகிறாய். நம் வாழ்வில் நமக்கு என்ன நடக்கிறது என்பதற்கான சாட்சியாக இருப்பதன் மூலம் மட்டுமே பிரார்த்தனைகளின் சக்தியை உணர முடியும். பிரார்த்தனைகள் சக்தி வாய்ந்தவை. அவர்கள் கடினமானதை எளிதாக்குகிறார்கள்.
சாத்தியமற்றதை சாத்தியமாக்குகிறார்கள். தூய்மையான இதயத்துடன் செய்யும் போது பிரார்த்தனைகள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவு நேர்மறையை வெளிப்படுத்துகின்றன. உண்மையான பிரார்த்தனையில் நாம் சொல்வதை கேட்பது சாய் மட்டுமல்ல, சாய் சொல்வதை கேட்பதும் நாமும் தான். நாம் பிரார்த்தனை செய்யும் போது நாம் படிப்பது கோரிக்கைகளின் சுவாசனம் அல்ல. உள்நோக்கி உள்நோக்கி பார்க்க வேண்டும். நமக்கும் சாய்க்கும் இடையேயான உரையாடல். சாய்பாபாவை தேடி ஒரு வழி தேடி அவரிடம் சென்றால் அவரே நம்முடன் உரையாடுவார். அவர் அதுக்கு ஒரு வழியும் சொல்வார். நீங்கள் அவரிடம் உரையாட தயாராக இருக்கும்போது அவர் நமக்கு வழி சொல்வார். உன் வேண்டுதல்களின் பலனை உன்னிடமே தந்து விடுவார். யார் மூலியமாவது தர வேண்டும் என்று அவருக்கு இல்லை. நம் இருவருக்கும் இடையில் தரகர் வேண்டாம் என்று அவரே அடிக்கடி சொல்லியிருக்கிறார். ஏதாக இருந்தாலும் நேரடியாக பாபாவிடம் சென்று முறையிடுங்கள். பாபாவே அதற்கு நல்ல வழியை காண்பிப்பார். அந்த வழியில் நீங்கள் சென்றால் உங்களுக்கு நன்மை விளையும். அவர் காட்டிய வழியில் நாம் செல்லும் போது பலவிதமான இன்னல்கள் கூட வரலாம். அந்த இன்னல்களை பற்றி நாம் கவலைப்படாமல் தைரியமாக செல்லலாம். ஏனென்றால் பாபா காட்டிய வழி என்று நம்பிக்கையோடு நீ இறங்கி செல்லுங்கள். அதில்தான் உன் வெற்றிக்கான இலக்கு இருக்கிறது. நம்பிக்கையோடு செல். பாபா காட்டிய வழியில் நீ தனியாகத்தான் செல்ல வேண்டும் என்று பயப்படுகிறாயா? பயப்படாதே. உனக்கே தெரியாமல் உன்னுடன் பாபா வருவார். எதற்காகவும் கவலைப்படாதே. துணிந்து செல், தைரியமாக போ. எதற்காகவும் அவர் சொன்ன வழியிலிருந்து முன்வைத்த காலை பின் வைத்து விடாதே. பின் வைத்தால் உனக்கு தான் நஷ்டம். எப்பொழுதும் முன்னோக்கி செல்ல கற்றுக்கொள். அதில் பாபாவின் நன்மை இருக்கும் என்பது உனக்கு தெரியுமல்லவா? அதனால் எதற்காகவும் பயப்படாமல் முன்னோக்கி மட்டுமே சென்று கொண்டே இரு. உன் பின்னாலும் முன்னாலும் பாபா வருவார், உடன் இருப்பார். நல்லதே நடக்கும். எனக்கு நீ விருப்பத்துடன் படைக்கும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்கின்றேன். அதைப்போல் நீ என்னிடம் கேட்டதையும் சந்தோஷமாக கொடுத்து என் பிள்ளையை மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். இது கண்டிப்பாக நிறைவேறும். ஏன், எதற்காக உனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய்? நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்று உணர்ந்தும் ஏன் இப்படி மறுபடியும் புலம்பித் தவிக்கிறாய்? இவ்வுலகில் யாரும் உனக்கு இல்லையா? யாரும் இல்லை என்றாலும் என் துணை உனக்கு எப்பொழுதும் இருக்கும். முந்திய ஜென்மத்தின் வாழ்க்கை உனக்கு ஞாபகம் இருக்காது. ஆனால் உன் கடவுளான எனக்கு தெரியும். நம் உறவு ஜென்ம ஜென்மமாக தொடர்கிறது. இந்த ஜென்மத்தில் உன் ஆன்மாவானது என் பாதத்தில் சரணடையும். இது உண்மை. அதனால்தான் இவ்வளவு கஷ்டம், கண்ணீர். மற்றொரு பிறவி இல்லாமல் இந்த பிறவியிலேயே உன் கர்ம வினைகள் முழுவதும் அனுபவித்து ஆக வேண்டும் என்பது உன் பிறப்பின் விதி. அந்த விதியின் விளையாட்டால் தான் இவ்வளவு இன்னல்கள். அந்த விதியிலிருந்து உன்னை காப்பாற்றவே ஜென்ம ஜென்மமாய் உனக்கு நான் துணை இருக்கிறேன். இதை நன்றாக புரிந்து கொள். உனக்கு துணையாக இல்லாமல் வேறு யாருக்கு நான் துணையாக இருப்பேன்?
இன்று நடந்த அவமானத்தை மட்டுமே நினைத்து வருந்திக் கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் நிம்மதியற்ற நிலையில் மட்டுமே நீ சந்திப்பாய். மாறாக நான் உனக்கு அந்த அவமானத்தை அனுமதித்ததன் நோக்கம் என்னவென்று தெரியுமா? அதை உன் மனதில் நிறுத்தி நீ சாதிக்க வேண்டும் என்பதற்காக அவமானத்தை உனது லட்சியத்திற்கு வேகமாக பயன்படுத்தி உன் சுயமரியாதையை நீ யோசித்து உன் முழு உழைப்பையும் நீ செய். மற்றதை நீ யோசிக்காதே, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ தேர்ந்தெடுக்கும் வழி என்பது வெற்றி, நேர்மை, நியாயம், அனுபவம், நிம்மதி, சந்தோஷம், மனநிறைவு நிறைந்ததாய் இருக்க வேண்டும். இவை அனைத்தும் இருந்தால்தான் அது நிறைவான வாழ்க்கை. உன்னை கைப்பிடித்து நடக்க அம்மாவாக அப்பாவாக நான் உன்னுடன் எப்போதும் இருப்பேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. உன்னுடைய கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். என்ன குழந்தையே, எவ்வளவு சொல்லியும் உனக்கு என்ன ஆயிற்று? ஏன் எதை எதையோ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கிறாய்? உனக்கு எதிரி வெளியே யாருமில்லை. உன்னை பின்னுக்கு தள்ளும் உன்னுடைய மனநிலைமை. அப்படிப்பட்ட மனநிலையிலிருந்து நிம்மதி என்னும் சொல்லை மறந்து தவிக்கிறாயே. அந்த நிலையில் உன் மனதில் எழும் எண்ணங்கள் கோணலாக இருக்கும் என்பதை நீ அறிந்ததில்லை. ஆனால் அந்த நிலையிலிருந்து சற்று வெளியே வந்தவுடனே நான் ஏன் இப்படி யோசிக்கிறேன் என்ற எண்ணம் உனக்கு வருகிறது. அந்த நேரத்தில் உன் மனக்கதறலை என்னால் கேட்க முடியவில்லை. என் முன்னால் அன்போடும் பக்தியோடும் வந்த குழந்தை குற்ற உணர்ச்சியில் ஏனப்பா எனக்கு இப்படி என்று உன் கண்ணீர் சொல்லும் சத்தமில்லாத குமுறல், நீங்கள் காட்டிய நியாயங்களை என்னால் முழுவதுமாக கடைபிடிக்க முடியவில்லை என்று வேதனை அடைகிறாய். இது உனக்கு சோதனையான காலம். நீ முக்கால்வாசி கடந்து வந்து விட்டாய். இன்னும் சற்று காலம் பொறுத்திரு. உன்னை கடக்க வைப்பது என் பொறுப்பு. முந்திய பிறப்பின் கர்மவினை உன்னை பாடாய்படுத்துகிறது. அதனால்தான் இந்த அழுகை. போன பிறவியிலும் சரி, இந்த பிறவியிலும் சரி, உன்னுடன் நான் இருப்பேன். உன் உருவம் என்னால் படைக்கப்பட்டது. உன்னுள் இருக்கும் ஆன்மாவும் நான் உருவாக்கியது. நீ வெறும் பொம்மைதான். உன்னை ஆட்டி வைப்பதும் நானே. பிறகு ஏன் கதறுகிறாய்? உன் கவலையை தூக்கி எறி. உன்னை கைப்பிடித்து நான் நடக்கிறேன். பிறகு ஏன் பயப்படுகிறாய்? எதற்கும் அஞ்சாதே. உன் தந்தையாக தாயாக நான் இருக்கிறேன். நீ நேர்மையாக இருக்கிறாய். உண்மையாகவும் இருப்பதால் உன்னை சுற்றி உனக்கான மனிதர்கள் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் நல்லவர்களையும் சரியானவர்களையும் உனக்கு துணைக்கு நான் தருவேன். உன்னுடைய அம்மாவாகவும் அப்பாவாகவும் உன்னுடைய எல்லா தெய்வமாகவும் குருவாகவும் எல்லாம் நான் உன் சாய்தேவா நான் இருக்கும்போது நீ எப்படி நான் உனக்கானதை தர மறுப்பேன்? அவற்றையும் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும்படி நான் செய்வேன். கவலை கொள்ளாதே, எல்லாம் நல்லது. உதவி என்று கேட்டால் முடிந்ததை செய்துவிடு. விரும்பிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க நான் இருக்கிறேன். எதற்கும் பயப்படாதே. எங்கோ மலை, எங்கோ குழி, சமத்துவம் எங்கே இருக்கிறதோ அங்கே சாய் இருக்கிறார். எங்கே ஏற்றத்தாழ்வு இருக்கிறதோ அங்கே வெறுப்பும் இருக்கும். எங்கே வெறுப்பு இருக்கிறதோ அங்கே உபத்திரவம் இருக்கும். மோதல் எங்கே இருக்கிறதோ அங்கே கோபம் இருக்கும். பாசம் எங்கே இருக்கிறதோ அங்கே தன்னறிவு இருக்கும். இலக்கு ஒன்று, வழிகள் பல. உனக்கான நல்ல வழியை நான் காமிக்கிறேன். ஓம் சாய்ராம். உன் அம்மா, அப்பா, தெய்வம், குரு என எல்லாம் நான் உன் சாய் தேவாதானே என்று சொல்வாய். பிறகு எப்படி உனக்கானதை நான் தர மறுப்பேன்? எல்லாம் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும். கவலை கொள்ளாதே, எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும். உனக்குள் உன்னையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் குழப்பத்தையும் பதற்றத்தையும் வீணான கவலை அனைத்தையும் விட்டுவிட்டு உன் வேலைகளை பார்த்து கொண்டிரு. நான் உனக்காக வேலை செய்கிறேன். நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதலை கேட்டேன். நீ நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சிரித்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கேட்கிறாய், சரிதானே? இதுவரை எத்தனையோ சங்கடங்களிலிருந்து உன்னை விடுவித்துள்ளேன். அது எப்படி என்பதும் உனக்கே தெரியும். உனது உன்னதமான நிலையை தாழ்த்தி களத்திர தோஷத்தை ஏற்படுத்திய கிரக நிலைகள் ஆகட்டும், உங்கள் வளர்ச்சியைக் கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட தாங்க முடியாத பாதிப்பாகட்டும், நான் சுலபமாக நிவர்த்தி செய்வேன். உனது பிள்ளைக்காக என்னென்ன வேண்டிக் கொண்டாயோ அவற்றையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன். நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வர உள்ளன. இப்போது உள்ள எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ முழுமையாக விடுதலையாக உள்ளாய். நான் இருக்கும்போது ஏன் பயப்பட வேண்டும்? உனக்கு யோகத்தை திருப்பிவிடும் வழியை நான் செய்கிறேன். உன் நம்பிக்கை தளரும் விதத்திலான செய்திகள் வந்தால் தைரியமாக இரு, பயப்படாதே. வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். இதை கண்டும் அஞ்சாதே. உன்னை காக்க எப்போதும் நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உன் வேண்டுதல் விரைவில் நிறைவேறப் போகிறது. உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகிவிடு. உன்னை பொக்கிசமாக நினைப்பவர்கள் இருக்கிறார்கள். அவருடன் இணைந்து உன் பயணத்தை தொடங்கு. நான் எப்போதும் பாபாவையே நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர் என்னை ஒரு முறையாவது நினைத்து ஆசி வழங்குவாரா என்று யாராவது நினைத்து கொண்டிருந்தால் அது தவறான நினைப்பு என்பதை தீர்க்கமாக அறிவீர்கள். ஏனெனில் சிசுவுக்கு தாயார் எப்படியோ அப்படியே பக்தருக்கு சாய் பிரதட்சம். குழந்தையை காக்க தாய் எப்படி ஓடி வருகிறாரோ அப்படி பக்தன் எங்கிருந்தாலும் சாயி ஓடி வருகிறார். தன்னை நினைத்து அழைக்கிறவர்களுக்காக சாய்பாபா உடனடியாக ஓடி வந்து விடுகிறார் என்பது சாய் பக்தர்கள் பலரின் அனுபவங்களாகும். ஆனாலும் அந்த நேரத்தில் வந்தது சாயிதான் என்பதை யாரும் அறிவதோ உணர்வதோ கிடையாது. saibaba பக்கீர் உருவத்தில் மட்டும் வருவார் என்பதில்லை. அவர் நினைத்த உருவில் எந்த வடிவில் வேண்டுமானாலும் நான் எதிர்பாராத வடிவத்தில் வந்து விடுவார். இதனால் நாம் எந்த வடிவில் அவரை எதிர்பார்க்கிறோமோ அந்த வடிவில் அவரை காணாமல் ஏமாந்து விடுகிறோம். தெரியாத நபரை போலத்தான் பாபா வருவார் என நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அது தவறு. தெரிந்தவர் வடிவிலும் பாபா வருவார் என்பதை நாம் அறிய வேண்டும். ஒவ்வொரு நாளும் பாபா நம்மை நோக்கி வருகிறார், நம்மிடம் பேசுகிறார், நம்மிடம் கேட்கிறார். ஆனால் நாம் தான் அவரை அடையாளம் கண்டு கொள்வதில்லை. நமக்கு தெரிந்தவர் போலவே கூட அவர் வந்து செல்வார். எச்சரிக்கை உணர்வுடன் அவரை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அந்நியரை உபசரியுங்கள். அந்நியர் மட்டுமல்லாமல் நமக்கு தெரிந்தவர்களையும் உபசரியுங்கள். யாராவது ஒருவர் அதில் பாபாவாக கூட இருக்கலாம் என்பதை நீங்கள் உணர்ந்து அவருக்கு சேவை செய்யுங்கள். நானே எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துபவன். நானே அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளனாக இருதயத்தில் அமர்ந்திருக்கிறேன். இந்த உலகின் கண் அசைவையும் அசைவற்ற சர்வ சீவராசிகளையும் நானே அரவணைக்கிறேன். இப்பிரபஞ்சம் என்னும் தோற்றத்தை நானே கட்டுப்படுத்துபவன், ஆட்டுவிப்பவனும் கூட. எல்லா வர்க்கங்களின் மூலமாதா நானே. நானே எல்லா உணர்ச்சிகளையும் உந்துபவன், படைப்பவன், காப்பவன், அழிப்பவன் என எல்லா ரூபமாகவும் பாபா இருக்கிறார். மனித பிறவிகள் தவறு செய்வது இயற்கையே. மாயையின் விளையாட்டில் தம் பக்தர்கள் தவறு செய்வார்கள் என்பது பாபாவுக்கு தெரியும். எனவே பாபா எப்போதும் விழிப்பாய் இருந்து அவர்கள் தவறு செய்வதை தவிர்த்து தடுத்தாட்கொள்ளவே பார்ப்பார். பக்தன் தானே செய்யும் தவறுகளின் காரணமாய் ஆபத்தில் சிக்கிக்கொண்டால் பாபா நேரிடையாகவோ மறைமுகமாகவோ பக்தனை காப்பாற்றி விடுவார். நம்மை அறியாமல் நாம் செய்யும் தவறுகளுக்கு கண்டிப்பாக பாபாவிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். சில சமயம் நாம் பாபா காட்டிய வழியை பின்பற்ற முடியாமல் கூட போகலாம். அதற்காக பாபா வருத்தப்படுவதில்லை. அவர் வெறுப்பு மற்றும் சினம் ஆகிய குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவர் கருணையே உருவானவர். குருபாதையில் முன்னேற பக்தனுக்கு உள்ள உண்மையான நோக்கத்தை அவர் கண்காணிக்கின்றார். மன உறுதியுடன் திடமாக இருந்து பாபாவிடம் முழுமையாக சரணாகதி அடைந்தால் அவனுடைய தவறுகளையும் பொருட்படுத்தாது பாபா தன் பக்தனை தன்னுடனேயே வைத்துக் கொள்கிறார். நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் என்ன செய்தாலும் நான் அதை முழுமையாக அறிவேன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எனக்கு நீ விருப்பத்துடன் படைக்கும் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். கவலைப்படாதே, நீ என்னுடைய குழந்தை, எல்லாம் நல்லதே நடக்கும்.
துணை என்பது உன்னோடு நிற்பவன் அல்ல, உனக்காக வாழ்க்கை முழுவதும் நிற்பவன். உன் மீது தவறே இருந்தாலும் உன்னை பிறரிடம் விட்டு கொடுக்காதவன். அப்படிதான் உனக்கு ஒரு வாழ்க்கை துணை அமையப் போகிறது. அந்த வாழ்க்கை துணையை நானே உனக்கு பார்த்து சீக்கிரம் முடித்து வைப்பேன். நீ விரும்பியவரும் உன்னை வந்து சேருவார். உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். அதனால் எதற்காகவும் பயப்படாதே. அவர் எப்பொழுதும் உன்னோடு அன்பாகவும் அரவணைப்பாகவும் இருப்பார். உன் வாழ்க்கையில் இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. எல்லாத்தையும் நான் மாற்றுவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு கொண்டு வருவேன். நம்பிக்கை கொள். இது சாயப்பாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால், அதாவது என்னால் இணைத்து வைக்கப்பட்டவர். அதில் எந்த ஒரு கெடுதலும் நடக்காது என்பதை முற்றிலுமாக நம்பு. உன்னுடைய இந்த திருமண வாழ்க்கை என்பது மிகவும் சந்தோஷமானதாகவும் நீ எதிர்பார்த்த மாதிரி மிகவும் நல்லதாகவும் அமையும். உன் மனைவி உனக்கு துணை, உன் கணவன் உனக்கு துணை, இருவருக்கும் துணை உன்னுடைய பிள்ளைகள். அதனால் நீங்கள் குடும்பத்தோடு செல்வ செழிப்போடு குழந்தைகளை பெற்று சந்தோஷமாக வாழ்வீர்கள். அதில் எந்த குறையேதும் இல்லை. நல்லபடியாக இருப்பீர்கள். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் மூன்றாவது நபரிடம் உன்னை யாரிடமும் விட்டு கொடுக்காதபடி இருந்து கொள்ளுங்கள். உனக்காக அவரும் அவருக்காக இவரும் விட்டு கொடுக்காமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கை ஓஹோவென்று இருக்கும். உன் திருமண வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. அதை பற்றி கவலைப்படாமல் நீ உன் நம்பிக்கையோடு உன் வேலையை தொடங்கு. உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடு. நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையாக இரு. அப்போதுதான் உன் வாழ்வில் அமைதியும் வெற்றியும் ஏற்படும். நான் நேர்மையாக நல்ல எண்ணமாகத்தான் சிந்திக்கிறேன். ஆனால் நான் எதிர்பார்க்கும் எந்த நன்மையும் நடக்கவில்லை, கெடுதலே நடக்கிறது என்று புலம்பாதே. சில விஷயங்களில் நீ எதிர்பார்த்தது நடக்காமல் போனால் அது உனக்கு தீமைதான் என்று முடிவு செய்யாதே. வாழ்க்கையில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருப்பது இயல்புதான். ஆனால் எது உன் வாழ்வில் ஏற்றம் எது இரக்கம் என்று நீ முடிவு செய்வதை விட காலம் அதை முடிவு செய்யும் போது இது ஏன் இப்படி நடந்தது என உனக்கு புரியும். கவலைப்படாமல் உன் கடமையை செய். அன்பான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு அமையும். அந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு என் ஆசீர்வாதத்தோடு நீ நன்றாக வாழ்வாய். இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான். இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. உன் அம்மாவாக அப்பாவாக உன் பக்கத்திலிருந்து உன் திருமணத்தை நானே நடத்தி வைக்கிறேன். அந்த வாழ்வில் எந்த குறையேதும் இருக்காது. உனது தற்போதைய வாழ்க்கை வேகமாக எதையோ நோக்கி காலை முதல் இரவு வரை ஓய்வின்றி ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த ஓட்டத்திற்கு நடுவில் ஒருவருக்கு ஒரு கஷ்டம் என்றால் உதவுவதற்கு கூட யாருக்கும் நேரம் இருப்பதில்லை.
ஆனால் இந்த உதவியை நோக்கி இன்று ஏங்குவோர் பலர் இருக்கிறார்கள். இன்று நான் உனக்கு சில அறிவுரைகளை கூற விரும்புகிறேன். உறவுகள் நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. உறவுகளுக்கு உதவி செய்வது மானிட தர்மமாகும். நீ செய்யும் உதவி பிரதிபலன்களை எதிர்பார்க்காமல் சுயநலமற்று இருக்க வேண்டும். உதவிகள் செய்வது உறவுகளுக்கிடையே அன்பை வளர்க்கும். உதவி செய்தால் உனது வாழ்க்கையில் வளர்ச்சிகள் பெருகும். உன்னை நாடி வருபவரை அலட்சியமாக கருதாதே. ஒரு நாள் நிச்சயம் சூழ்நிலைகள் மாறிவிடும். இந்த பரந்த வேகமான காலத்தில் உனக்காக உதவி செய்பவர்களையும் பாராட்ட வேண்டும். உதவி செய்தவர்களிடம் நன்றியுடன் நடந்து கொள்ள வேண்டும். மதம், ஜாதி, கடவுள் என்ற பேதம் உனக்கு ஒரு நாளும் தடையாக இருக்கக்கூடாது. மற்றவர்கள் செய்த உதவியை உயிருள்ளவரை நினைக்க தெரிந்திருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உதவி காலமறிந்து, இடமறிந்து, தரமறிந்து செய்ய வேண்டும். எதிர்பார்ப்பின்றி பிரதிபலன் கருதாமல் செய்ய வேண்டும். நீ மற்றவர்கள் உதவியின்றி தானாகவே முன் வர வேண்டும். பொது நலம் கருதி உதவிகளை செய்ய வேண்டும். அது நமக்கு புகழை கொடுக்கும். உதவி செய்ய செய்ய இதயம் மலரும், எண்ணம் உயரும், அமைதி மனம் சூழும். இந்த உதவி செய்யும் மனப்பான்மையை உனது வம்சாவளிகளுக்கு அதன் சிறப்பை சொல்லி வளர்க்க வேண்டும். இந்த குணம் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு போய் உட்கார வைக்கும். உன்னை ஏராளமானோர் போற்றுவர். எதற்கும் வராத பேரும் புகழும் உன்னை தேடி வரும். எனவே இந்த நல்ல குணத்தை நீ வளர்த்துக்கொள். மனதிலுள்ள ஊனத்தை தவிர்த்துவிடு. உறவுகளோடு உறவு வைத்துக்கொள். பதவியால், பணத்தால், மொழியால், ஜாதியால் உன்னை அடையாளம் காட்ட நினைக்காதே. உன்னுடைய நற்குணத்தால், நற்பண்பால் உன்னை உலகுக்கு காட்டு. ஆணவமின்றி நடந்து கொள். அறிவிழந்து செயல்படாதே. நான் இருக்கிறேன், கலங்காதே. உன்னை நான் கைவிட மாட்டேன். என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். உன் வாழ்வில் இனி எல்லாம் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.